நண்பர்களே, இப்போ வெயில் பட்டையை கிளப்பிட்டு இருக்குதுங்க. அதை தாங்க முடியாம பறவைகளும் வேற உயிரினங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. நம்மளை வாழ வச்சிட்டு இருக்கிற இந்த ஜீவராசிகளுடைய தாகத்தை தீர்க்க நம்மனால முடிஞ்ச சின்ன உதவியை செஞ்சிடலாங்களா? நம்ம வீட்டோட மதில்லையோ, பின்னாடியோ, பால்கனிலையோ, மொட்டை மாடியில கூட நமக்கு எங்க முடியுமோ அங்க சின்னதா ஒரு மண் கிண்ணத்துல தண்ணீரை வச்சா போதுங்க. அவங்க சந்தோஷமா வந்து குடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனா தயவு செஞ்சு பிளாஸ்டிக் கிண்ணத்துல மட்டும் வச்சிடாதீங்க. ஏன்னா வெயிலோட சூடு பட்டு பிளாஸ்டிக் கிண்ணத்துல இருந்து வெளிவர ரசாயனம் அந்த பறவைகளோட உயிருக்கே ஆபத்தா போயிரும். சுட்டெரிக்கிற வெயில்ல சில்வர் கிண்ணம் வேண்டாங்க, மண் கிண்ணம் குளிர்ச்சியா இருக்கும். முக்கியமா 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணீரை மாத்திடுங்க. இல்லைன்னா அந்த தண்ணீர்ல கொசு உற்பத்தி ஆயிரும். முடிஞ்சா இந்த நல்ல விஷயத்த 4 பேர்த்துக்கு சொல்லி அவங்களையும் செய்ய வச்சிடலாங்களா?